Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்டா பார்க்க போகிறோம். சூப்பர் குவாலிட்டி. ஒன் செவன்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய நைட்டி கலெக்ஷன் டூ டென் சுங்குடி காட்டன் வரை பார்க்க போகிறோம், ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி. கண்டிப்பாக நான் வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வரீங்களா? கலெக்ஷன் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து ஒன் செவன்ட்டி, அதாவது நூற்றி எழுபது ரூபா. டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஜிஎஸ்எம், நூற்றி எழுபது ரூபா. ஹார்ட் நைட்டி, டபுள் கலர், ஓகேங்களாப்பா? ஹார்ட் என்ன கலரில் டிசைன் பண்ணிக்கோமோ சேம் கலரில் நம்ம ஸ்லீவ்ஸ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். பைப்பினும் அதே கலரில் தான் வரும், ஓகேங்களா? Without sleeve slip sorry without zip, super quality. Kurta கட்டிங்கில் வரக்கூடியது. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. ரவுண்ட் நெக்கில் செம்ம நீட்டாக இருக்கும்டா. சைஸ் வந்து எக்ஸல், ஓகேங்களா? பிராண்டட் சைஸ் மாறாது, பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி, ஓகேங்களாடா? தென் வந்து dark brown with orange shade மாதிரி இதோட உல்டா பீஸ், ஓகேங்களாடா? தென் வந்து ஒரு மாதிரி மாம்பழ yellow with maroon colour design, ஓகேங்களா? பாடி ஃபுல்லாகவே மாம்பழ எல்லோ கலர் வந்துடும். பேக் சைடும் ஹார்ட்டும் ஸ்லீவும் மட்டும் ஒரு கலரில் வரும், பைப்பிங் கலரில், ஓகேங்களா? தென் வந்து இதோட உல்டா பீஸ் மெரூன் வித் ஆரஞ்சு, ஓகேங்களாடா? ஒரு மாதிரி மாம்பழ ஆரஞ்சு மாதிரி ஒரு கலரு, ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபதுடா. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். சூப்பர் குவாலிட்டி, செம்ம ப்ரீமியமாக இருக்கும். காட்டன் வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஜிஎஸ்எம்மில் உள்ள காட்டன் நைட்டி தான், ஓகேங்களா? தென் வந்து ராமா க்ரீன் கலர், அதில் வந்து நேவி ப்ளூ கலர் அட்டாச்மெண்ட்டோட வரக்கூடியது. செம்ம டார்க்கான கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன் எல்லாமே, ஓகே. இதோட உல்டா piece navy blue with Rama green. டோட்டலாக எயிட் கலர்ஸ் பார்த்துருக்கோம்ப்பா. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆர்எல்ஸ் வந்துட்டு எக்ஸல்னு டைப் பண்ணிங்கன்னா கலெக்ஷன் அனுப்ப வேண்டாம். ஒன் செவன்ட்டி கலெக்ஷன் பார்த்தாச்சுப்பா. அதுக்கப்புறம் வந்து ஒன் நைன்ட்டியில் த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவில் வரக்கூடிய காட்டன் நைட்டி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? சைஸ் வந்து எக்ஸல். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி தொண்ணூறு. த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவில் வரும், ஓகேங்களா? சூப்பர் ப்ரீமியமான குவாலிட்டியான காட்டனு. டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்மில் வரக்கூடியது. பார்டர் வந்து நைட்டியோட கலரில் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? செம்ம சாஃப்டான கிளாத்தாக இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது. ஒரு பீஸ் வந்து நூற்றி தொண்ணூறு, with three fourth sleeve. Colour பார்த்தீங்க அப்படின்னா dark green with pastel green colour, maroon with pink colour, green with dark green, pastel green with dark green, onion purple with brown colour, blue with purple colour, brown with onion purple colour, ஓகேங்களாடா? Super quality. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி தொண்ணூறு. எல்லா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸுமே காமிச்சிட்டோம், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும், ப்ரீமியமான காட்டனாக இருக்கும். சைஸ் வந்து X L with eight inches zip. So தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எல்லாமே இது நூற்றி தொண்ணூறு, ஓகேங்களாடா? தென் வந்து நம்ம பார்க்க போகிறது குஜிரி நைட்டி.
குஜிரி காட்டன், ஓகேங்களாடா? ஒரிஜினல் காட்டனு, செம்ம மொத்தமாக இருக்கும் கிளாத்து. சூப்பர் சாஃப்டான மெட்டீரியலு. ராஜஸ்தானி டிசைனில் வரக்கூடியது வித் டான்சிங் டால்ஸ், ஓகேங்களாடா? பாடி ஃபுல்லாகவே ஒர்க் வந்திருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு வந்து இரநூறுபா. Original cotton nighty, hundred percentage cotton, with eight inches zip, two eighty G S M, with piping ஒர்க்கோட வரும். ஒரு பீஸ் வந்து இரநூறுபாடா. கலர்ஸ் வந்து ரெண்டு பீஸ் வந்து ஜிப்பில் இருக்குது, ஓகேங்களா? ரெண்டு பிளாக் வந்து ஜிப்பில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். தென் வந்து ரெட்டு, அதாவது ஜிப்பில் ரெண்டு பிளாக் இருந்துச்சுலடா. அடுத்து பார்க்க போகிறது டைட்டானிக்கில். இதுலேயுமே சேம் ராஜஸ்தானி டிசைன் தான். இதில் வந்து கோலாட்டம் டிசைன் இருக்கும், ஓகேங்களா? அதில் வந்து ஒரு கேர்ள் மட்டும் டான்ஸ் ஆடுற டிசைன் இருக்கும், டான்சிங் டாலோட டிசைன். இதில் ஒரு மென் அண்ட் உமன் வந்து டான்சிங் டால்ஸ் மாதிரி இருக்கும், ஓகேங்களாடா? ஒரு பீஸோட ரேட்டு வந்து இரநூறு வித்து டைட்டானிக் நெக்கு, ஓகேங்களா? டைட்டானிக் நெக்கில் த்ரீ கலர்ஸ் இருக்குது. பிளாக்கு வித்து பைப்பின்னு, தென் வந்து மெரூனு. இதுவுமே செம்ம டான்சிங் டால்ஸோட வரக்கூடியதான்ப்பா. ஒரு பீஸோட ரேட் வந்து இரநூறுபா, ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனாக இருக்கும். சுங்குடி கா சாரி குஜிரி காட்டன், ஓகேங்களா? தென் நம்ம பார்க்க போகிறது வந்து கோட் நைட்டி, ஓகேங்களாடா? ராஜா ராணியில் நல்ல லாங் கோட் வந்த மாதிரி உள்ள டிசைனு. சூப்பர்வாக இருக்கும். டபுள் கலரில், அதாவது நெக் அண்ட் ஸ்லீவ் என்ன கலரில் ஸ்டிச் பண்ணியிருக்கோமோ அந்த கலரில் நம்ம பேக்கெட் ஸ்டிச் பண்ணியிருப்போம். பாடி வந்து பிங்க் கலர்லேயும் கோட்டு வந்து பர்பிள் கலர்லேயும் வரும், ஓகேங்களாடா? பாடி பிங்க் கலரில் இருக்குது அப்படின்னா அந்த கலரில் தான் உங்களுக்கு பேக் பார்ட்டும் வரும், ஓகேங்களா? செம்ம யூனிக்கான கலெக்ஷனு வித்து கோட்டு, சூப்பர் ப்ரீமியமான காட்டன், ஹாஃப் கோட் மாடல், ஓகேங்களாடா? ஃபுல் கோட் மாடல், ஓகேங்களாடா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டி, வித்து பேக்கெட்டோட வரும்டா. ப்ரீமியமான காட்டன், ராஜா ராணியில் வித்து கோட் மாடல், ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு வந்து இரநூறுபா. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா purple with dark green. First பார்த்ததோட உல்ட்டா, அதாவது உள்ள பாடி வைலட் கலர்லையும் வெளியில் பிங்க் கலரும் வர மாதிரி, ராணி பிங்க் கலர், ஓகேங்களாடா? தென் வந்து பிளாக் வித் ரெட்டு, ஓகேங்களா? அதில் ஃப்ளாரல் டிசைன் வந்துடும். அடுத்து வந்து ரெட்டு வித் பிளாக், இதோட உல்ட்டா பீஸ், ஓகேங்களா? பாடி வந்து ரெட் கலர்லேயும் கோட்டு வந்து பிளாக் கலர்லேயும் வரும். ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபாடா. கோட் நைட்டி, ப்ரீமியமான குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவா ஃபர்ஸ்ட் கிளாஸ் ராஜாராணி குவாலிட்டி, ஓகேங்களாடா? பியோர் காட்டன் தான். கண்டிப்பாக உங்களுக்கு செம்ம ப்ரீமியமாக இருக்கும், நல்லா உழைக்கும்டா. எல்லாமே ஒரிஜினல் காட்டன், ஓகேங்களா? டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்மில் ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுவா வித்து கோட் நா கோட் மாடல் நைட்டி, ஓகேங்களா? வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்த்துடலாம். இதுவுமே ஹாஃப் கோட் மாடல் தான்டா. இது கொஞ்சம் ஸ்ப்ளிட்டடான ஹோ கோட் மாடலாக இருக்கும், ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்கும். நடுவில் இது மாதிரி டைமண்ட் கட் மாதிரி வச்சு டிசைன் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் யூனிக், இதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் யூனிக்காக இருக்கும், ஓகேங்களா? சேம் இதுவுமே கோட் மாடல் தான். வித்தவுட் ஜிப்பில் பைப்பினோட வரக்கூடியது, ஓகேங்களா? நாட் டிசைனோட வரக்கூடியது. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பர்பிள் வித்து நல்ல டார்க்கான ப்ரௌன் கலர், ஓகேங்களா? டார்க்கான வைலட் பர்பிள் கலர் தான் இது. தென் வந்து maroon with mustard yellow colour, ஓகேங்களா?
தென் வந்து பாடி ஃபுல்லாக மரு மெரூன் வந்து கோட் வந்து மஸ்டர்ட் எல்லோவில் வரக்கூடியது. எல்லாமே உல்டா பீஸோட தாண்டா வரும். தென் வந்து dark brown with purple colour, ஓகேங்களா? கோட் வந்து பர்பிள் கலரில் வரும், பாடி வந்து டார்க் ப்ரௌன் கலரில் வரும். ஃபர்ஸ்ட் பார்த்ததோட உல்டா பீஸ், பாடி வந்து நேவி ப்ளூ கலர்லேயும் ராமா க்ரீன் கலரில் கோட் அட்டாச்மெண்ட்ஸும் வரக்கூடியது. டைமண்ட் கட்டோடு இருக்கும். Super quality premium original cotton. ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா, ஓகேங்களா? தென் ஃபைனல் டச்சாக நம்ம பார்க்க போகிறது வந்து சுங்குடி, ஓகேங்களாடா? ஒரிஜினல் சுங்குடி காட்டன் செம்ம சாஃப்டாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன், ஓகேங்களா? எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். கிளாத்தோட குவாலிட்டி அவ்வளோ பக்காவான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சுங்குடி காட்டன், அதாவது இங்கிலீஷில் பிண்டேஜ் காட்டன் சொல்லுவோம், ஓகேங்களாடா? வாங்க கலெக்ஷன் பார்த்துடலாம். சுங்குடியில் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாடா, ஆரஞ்சு வித் பர்பிளுக்கு அப்புறம் இது வந்து ஒரு டார்க்கான ப்ரௌன் கலர், ஓகேங்களாடா? ப்ரௌன் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனில் வரக்கூடியது. தென் வந்து ஒரு சட்டிலான ப்ரௌன் கலர், ஓகேங்களாடா? சட்டிலான ப்ரௌன் கலர், அதில் க்ரீன் கலர் அட்டாச்மெண்ட்டோட வரக்கூடியது. டார்க் வைலட் வித்து கரும்பச்சை கலர் காம்பினேஷனோட வரக்கூடியது. இது வந்து பிரிண்ட் கிடையாதுடா, பாடியிலே வரக்கூடிய டிசைன். நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் இந்த டிசைன் வந்து போகாது, ஓகேங்களா? ஒரிஜினல் காட்டனு சுங்குடி காட்டனில் உள்ளது. தென் வந்து ரோஜா பிங்க்கு, ஓகேங்களா? இது வந்து ஒரு சட்டிலான பிங்க் கலராக இருக்கும்டா. ராணி பிங்க் கிடையாது கிடையாது. இது ஒரு சட்டிலான ரோஜா பூ பிங்க் கலரில் க்ரீன் கலர் அட்டாச்மெண்ட்டோட வரக்கூடியது. தென் வந்து நாவல் பழ கலர், பெப்சி கலர் சொல்லுவோம்லடா, it means நாவல் பழ கலரு, ஒரு டார்க்கான வைலட் மெரூன் கலர் மாதிரி, ஓகேங்களா? அந்த கலர் வித்து ப்ளூ கலர் காம்பினேஷனில் வரக்கூடியது. வித்து பைப்பினி எயிட் இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல மாம்பழ எல்லோ கலர், ஓகேங்களா? அதில் க்ரீன் கலர் அட்டாச்மெண்ட்டோட வரக்கூடியது. Double colour combination, super quality. Sleeve வந்து எயிட் இன்ச்சஸ் இருக்கும், ஓகேங்களாடா? தென் வந்து ரெட்டு, ஓகேங்களா? நல்லா டார்க்கான ரெட்டு வித்து நல்ல டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷனோட வரக்கூடியது. நல்லா ஸ்மோக்கி டிசைனில் வரும், ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு வந்து இரநூற்றி பத்து. ஒரிஜினல் சுங்குடி காட்டன், செம்ம சாஃப்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. Thank you so much all.